மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி பதினைந்து நாட்களும் ஐப்பசி பதினைந்து நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும். ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு. எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் நூத்துக்கு எண்பது சதவீதம் அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற உச்சம் பெற்று மாறுகிறார். குரு எட்டு பத்துல ரெண்டா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளை விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள் மேச ராசினியர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். புரட்டாசி பதினைந்து வரை, ஐப்பசி பதினான்கு வரை அற்புதமான தெய்வீக மாதங்கள். பல விழாக்கள் பல விழாக்கள் கொண்டாட இருக்கிறோம். தெய்வீக விழாக்கள், நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி பண்டிகை என அனைத்தும் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறந்த மாதங்கள். இந்த மாதங்களில் செல்வங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பாக ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான யோகம், புதையல் போன்ற யோகம் மேசராசிக்கு உறுதியாக உண்டு. புதையல் போன்ற யோகம். ஏனென்றால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றே உங்களுக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் கன்னிராசியில் இரண்டுக்குரியவன் ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்து அந்த ஆறாம் இடத்துக்குரியவன் துளாராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் வீட்டில், அதாவது கன்னி புதன் வீட்டில் சுக்கிரனும், துளாராசி சுக்கிரன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் அமைந்து இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும் போதே பரிவர்த்தனை யோகோடு, பணம் தரும் யோகமோடு, பதவி தரும் யோகமோடு பலவித முன்னேற்றங்கள், நல்ல ஆணையிடும் அதிகாரம், உத்தியோகம், பண வருமானம், முன்னேற்றம் அனைத்தும் தருகின்ற ஒரு சிறப்பு யோகத்தோடு பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப ஏற்கனவே உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த அக்டோபர் மாதம் தொடங்குகிறது. மேசராசினர்களே, உங்களுக்கு ஒரு வார காலம், இந்த ஒரு வார காலத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது. உங்கள் யோகங்கள் அப்படிப்பட்ட யோகங்களாக அமையப் போகிறது.
ஆக முதலில் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு உச்சம் பெறுகிறார். கடகராசியில் உச்சம் பெற்று பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு சிறந்த காலம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மாதம் தொடங்குகிறது. அந்த ஒரு வாரம் சென்ற பிறகு உங்களுக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து, அதாவது உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். உச்ச பயிற்சி, அதிச்சார குரு குரு பயிற்சி. அப்ப இது கிட்டத்தட்ட ஒரு மூணரை மாதங்கள். அந்த மூணரை மாதங்கள் அப்ப இருபதாம் தேதி உங்களுக்கு தீபாவளி கொண்டாடப்படுகிறோம், இருபது பத்து. அப்ப என்ன செய்து உங்களுக்கு சரியான நேரத்தில் பணம் பணம் பதவி யோகம், பண யோகம், செல்வ யோகம், புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல செல்வங்களை கொட்டி தருகின்ற ஒரு யோகமாக, எனக்கு அதுக்கு பணம் பத்தலை இதுக்கு பணம் பத்தலைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறி போதுமான அளவுக்கு எனக்கு பணம் காசு கிடைச்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய யோகத்தை தருகின்ற உங்களுக்கு பாக்கியாதிபதி, ஒரு திரியோணாதிபதி ஒரு கேந்திரத்துக்கு உச்சம் பெறுகின்ற நிலை. கேந்திரத்துக்கு வந்தாலும் அதனால உச்சம். மேலும் வர்க்கோத்தமம், எத்தனை சிறப்பு அம்சங்கள் பாருங்க. வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் என்பது ஒரு சிறப்பு அம்சம். ராசியில அம்சம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வர்க்கோத்தமம். உச்சம் நான்காம் இடத்தில் உச்சம் குரு. வர்க்கோத்தமம் என்பது அடுத்தாற் போல். அடுத்து திரிகோணாதிபதி ஒன்பதாம் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் அதிபதி, காலபுருஷ தத்துவப்படியும் ஒன்பதாம் அதிபதி, உங்கள் ராசிக்கும் ஒன்பதாம் அதிபதி, பன்னிரெண்டாம் என்பது புதையல் எடுக்கக்கூடிய யோகம். பன்னெண்டாம் இடம் சாதாரண இடம் கிடையாது. வீட்டில் கட்டில் மெத்தை, பஞ்சு மெத்தை, அப்படியே ஊஞ்சல், பட்டு துணி, பட்டு பீதாம்பரம், ஆடை ஆபரணத்தோடு அந்த பன்னெண்டாம் வந்து அப்படி சுகபோக வாழ்வு அனுபவிக்க கிடையாது. அதுதான் அந்த இடத்த அயன சயன போக சுகம் சொன்னாங்க. எல்லா போகங்களையும் அயன சயன எல்லா போகங்களையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் தான் பன்னெண்டாம் இடம். அப்படிப்பட்ட ஒன்பது ஒன்பது பன்னிரெண்டுக்குரிய குரு பகவான் சும்மா அப்படி வரோம், காசு வந்தால் சந்தோஷம் கிடைக்கும், காசு பணம் வந்தால் தான் அதை கொடுக்க போறாரு குரு பகவான். காசு பணம் எப்படி வரப்போகுது? செய்கிற தொழிலில் விருத்தி, பார்க்குற உத்தியோகத்தில் உயர்வு, ஒவ்வொருவரும் செய்ய அவரவர் செய்கின்ற தொழில் மேன்மை பெறுதல், வருமானத்தை அதிகப்படுத்துவது, திடீர் யோகத்தை ஏற்படுத்துவது, திடீர் செல்வத்தை ஏற்படுத்துவது, திடீர் உயர்வை ஏற்படுத்துவது, ஆச்சரியமான பலன்கள் வந்து சேருவது, இதெல்லாம் நடக்க போறது, உறுதியாக நடக்க போறது. அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்தது வந்து உங்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன செய்யுது, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தஞ்சு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அதான் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துலையும் புதனாகப்பட்டவன் ஏழாம் இடத்துல. இது பரிவர்த்தனை யோகம். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். ஆக இந்த ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால், உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதால், ஏன்னா ஆறாம் இடம் நினைக்க பரிவர்த்தனை யோகம் மாறுதில்ல. அப்படி மாறும்போது தனகாரகன் ஒரு ஆறாம் இடத்தில் பரிவர்த்தனையோடு இருக்கும் பொழுது வருமானங்கள், முன்னேற்றங்கள், பதவி யோகங்கள், தொழில் யோகங்கள், வியாபார விருத்திகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்தது இந்த காலங்களில் உங்களுக்கு ஒரு செவ்வாய், அதாவது உங்களுக்கு ஒன்று எட்டுக்குரிய காலச்சக்கர விதிப்படி ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய், ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய் வலிமை அடைந்தால் மிகப்பெரிய யோகம். அரசனுக்கு நிகராக வாழலாம். அரச போக வாழ்வு. ஒன்று எட்டுக்குரிய காலச்சக்கர விதிப்படி காலபுருஷனுக்கு ஒன்று எட்டுக்குரியவன் ஆட்சி பெற்று குருவால் பார்க்கப்படும் பொழுது, உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படும் பொழுது அரசனை போல் வாழலாம். எங்கெங்க எங்களுக்கு அப்ப அந்த அளவுக்கு இல்லைனாலும் செல்வ யோகம் நிச்சயமாக உண்டு. பூமி யோகம், சொத்து யோகம், பதவி யோகம், செல்வ யோகம் நிச்சயமாக உண்டு. கிரகங்கள் சேர்க்கை இந்த அளவுக்கு இருந்தால் இந்த அளவுக்கு உயர்வு, ஒரு மனிதன் உயர்வு அடைவான், ஒரு அரசனை போல் வாழ்வான், செல்வத்தில் உயர்ந்திருப்பான், பதவியில் உயர்ந்திருப்பான் என்று செல்வ அந்த விதிகள் சொல்லப்படுகின்றன, சாஸ்திர விதிகள். நிச்சயமாக உயர்வு உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? செல்வத்தில் உயரலாம், பூமியில் உயர், சொத்துக்கள் பெறுவதில் உயரலாம், பதவியில் உயரலாம். அதெல்லாம் மாற்றமே இல்லை, எந்தவித மாற்றமே இல்லை. இது இந்த கிரக மாற்றங்கள் நல்லா கவனிக்குங்க. மேசராசிக்கு இரண்டாம் அதிபதி உங்களுக்கு ஆறாம் ஆறாம் அதிபதியோடு பரிவர்த்தனை ஆகிறார். மூன்று ஆறுக்கு பரிவர்த்தனையாக ஒரு யோகம். குரு பகவான் பாக்கியாதிபதியாக இருந்து அவர் நான்காம் இடம் நான்காம் இடம் வந்து சொத்து சுகம், கல்வி யோகம், தொழில் முன்னேற்றம். நான்காம் இடம் என்னென்ன? கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், ஆண் பெண் சுகம், ஆண் பெண் சுகம், சுகஸ்தானம். அத்தனை சுகங்களையும் அத்தனை சுகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கேந்திரம், நான்காம் இடம் கேந்திரம். சு கேந்திரம் மட்டும் இல்லை, என்ன கேந்திரம்? சுகஸ்தானம். அப்ப என்னென்ன சுகங்கள் கிடைக்கும் அந்த மாதிரி சொல்ல பார்த்தீங்களா? கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், மற்றபடி வந்து உறவுகள் முன்னாடி, உறவுகள் மத்தியில், அதாவது உறவுகள் மத்தியில் பெருமையோடு வாழ்வது, செய்கின்ற தொழில் மேன்மை பெறுவது, இத்தனை யோகங்களும் சிறப்பாக அமைய போகுது. அதில் மாற்றமே இல்லை. உங்கள் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய செல்வத்தை நிராகரிக்க முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? உங்கள் வாழ்க்கை உயரப்போவது உறுதி. இது பொது பலன். இது நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேருக்கு அப்படி நடக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு முப்பது இருபது சதவீதம் முப்பது சதவீதம் பேருக்கு ஏதாவது நடக்காம போகலாம். காரணம், உங்கள் ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள், பாவ கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால், அதுவும் குருவுக்கு முக்கியமாக ஒரு பகை கிரகம் சம்பந்தப்பட்டது உங்கள் ஜாதகத்தில் அதற்கான திசை நடந்தால் இந்த பலன்கள் தடப்படும். அப்ப அதை எப்படி சரி பண்றது? அப்ப எங்களுக்கு எப்பங்க நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருப்பார். உங்களுக்கும் நிவர்த்தி இப்பதான் ஆகும் அப்படின்றத பிரம்மன் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பது சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.